தூத்துக்குடியில் அதிமுகவினருக்கு டிஜிட்டல் வடிவிலான புதிய உறுப்பினர் அடையாள அட்டையினை முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் டுவிபுரத்தில் உள்ள தெற்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த அதிமுகவினருக்கு டிஜிட்டல் வடிவிலான புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் பணி நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அதிமுக உறுப்பினர்களுக்கு புதிய டிஜிட்டல் வடிவிலான உறுப்பினர் அடையாள அட்டையினை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சண்முகநாதன் கழக நிர்வாகிகளுக்கு வழங்கினார். புதுப்பிக்கப்பட்ட டிஜிட்டல் வடிவிலான முதல் அடையாள அட்டையை மாவட்ட அவைத் தலைவர் வழக்கறிஞர் திருப்பாற்கடல் பெற்றுக்கொண்டார். மேலும் இந்த விடியா திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து தமிழகத்தில் போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்துள்ளது. இதனால் ஏற்படும் கொலை, கொள்ளை சம்பவங்களால் மக்கள் நாள்தோறும் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் இந்த விடியா திமுக அரசின் மீது மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். எனவே இந்த விடியா திமுக அரசின் ஆட்சி அவலங்களையும் கடந்த கால அதிமுக அரசின் சாதனைகளையும் மக்களிடம் எடுத்து கூறி வருகிற தேர்தலில் அதிமுகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை, மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி இணை செயலாளர் பெருமாள்சாமி, முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.